السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. الحمد لله. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பாளனின் பேரருள் என்றென்றும் நம்மின் மீது நின்று நிலவட்டுமாகுக. உடல் ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தையும் அல்லாஹ் பரிபூரணமாக நமக்கு வழங்குவானாக. மருத்துவமனை கஷ்டம், துன்பம், துயரங்கள், செலவுகள், சிரமங்கள் அத்துணையிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பலஸ்தீனில நம்முடைய சகோதரர்கள் படுகின்ற கஷ்டத்திற்கு அல்லாஹ் நிவாரணத்தை தருவானாக. தனி நாட்டின் அந்தஸ்தை அவர்களுக்கு பரிபூரணப்படுத்தி தருவானாக. மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றியாக்கி வைப்பானாக. தங்களுடைய உடலை, உயிரை, உடைமைகளை, இடங்களை அத்துணையும் இழந்து தவிக்கின்றவர்களுக்கு தகுந்த பகரத்தை அல்லாஹு தர வேண்டும் என்ற கண்ணீரோடு, அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, ரபியுல் ஆஹிர் மாதம் பிறந்திருக்கிறது. ரபியுல் ஆஹிர் என்று சொன்னாலே இறை நேசர்களை பற்றிய பேச்சு அதிகமாக இருக்கும். அன்பிற்குரியவர்களே, இறை நேசர்கள் உண்மையிலேயே உலக வாழ்க்கையிலே அல்லாஹுவை மீது நேசம் கொண்டு அதில் கரை கண்டவர்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. அல்லாஹுவை நேசித்தார்கள். அந்த நேசத்தின் விளைவாக சூஃபித்துவத்தினுடைய முழு முன்மாதிரிக்கும் முதல் படிக்கு சென்றவர்கள் தான் இறை நேசர்கள். அன்பிற்குரியவர்களே, அந்த இறை நேசர்கள் விட்டு சென்ற அந்த மிச்சங்கள், இறை நேசர்களினுடைய அந்த நறுமணங்கள் உலகமெங்கும் கமழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நறுமணங்களை நாம் பூசிக்கொள்ளும் போது, அந்த நறுமணங்களை நாம் சுவாசித்துக் கொள்ளும் போது, அந்த இறை நேசர்களினுடைய அந்த அடிச்சுவற்றை பின்பற்றும் போது நாமும் இறை நேசர்களாக ஆகிவிடலாம். எனவே அன்பிற்குரியவர்களே, இறை நேசத்தினுடைய வெளிப்பாட்டிலே இறை நேசத்தின் நறுமணங்களை நுகர்ந்து கொண்டவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, வீடு குப்பையா கிடக்குது. குப்பையாக இருக்கின்ற அந்த வீட்டை சுத்தப்படுத்துவது போல உள்ளம் குப்பையாக இருக்கிறது. எனவே உள்ளத்தின் குப்பைகளை, உள்ளத்தின் கசடுகளை, உள்ளத்தின் அழுக்குகளை நீக்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் இறை நேசத்தினுடைய உச்சம். மேன்மைக்குரியவர்களே, ஹக்கீம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 3ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். 3ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அந்த பெருந்தகை மாபெரும் இறை நேசர். அவர்களுடைய மனைவியும் மாபெரும் இறை நேசர் தான். அவர்களுடைய மனைவியின் கனவில ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் வந்து உங்களுடைய கணவரின் வீட்டை கொஞ்சம் சுத்தப்படுத்த சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நடந்த நிகழ்வை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மனைவியின் கனவில் வந்த தகவலை ஹக்கீம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே அவர்களுடைய மனைவி எடுத்துரைக்கிறார்கள். விஷயத்தை அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள். நான் சில மனிதர்களை பற்றி தவறான தவறுகளை, அவர்களிடம் இருந்த அந்த குறைகளை பற்றி நான் பேசினேன். எனவேதான் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் வீட்டை சுத்தப்படுத்த சொன்னார்கள். உள்ளத்தில் இது போன்ற கசடுகள் வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்பதாக நான் விளங்கிக் கொண்டேன் என்று ஹக்கீம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன விஷயம் கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டியது. எனவே பிறரை பற்றி நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். பிறரின் மீது தீயெண்ணம் கொண்டு விடக்கூடாது. அவர்களின் மீது குறையே இருந்தாலும் குறையை மறைக்க வேண்டும். குறையை பேசக்கூடாது, குறையை பகிரங்கப்படுத்தக்கூடாது, குறையை பல இடங்களிலே எடுத்துச் சொல்லக்கூடாது. வேறு ஏதாவது நலவானதை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அவர்களை பற்றிய நலவுகளை பேசணும். குறைகளை காந்த தவறான விஷயங்களை நாம் மூடி மறைத்து விட வேண்டும் என்பதை இதன் மூலம் உணர்கிறோம். இப்படிப்பட்ட அருண் குணம் நமக்கு வந்து விடுமேயானால் நிச்சயமாக நாமும் இறை நேசத்தினுடைய சுவாசத்திலே இறை நேசத்தினுடைய அந்த நறுமணத்தை கமழ்ந்தவர்களாக ஆகிவிடுவோம். அன்பிற்குரியவர்களே, அபா யசீதுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு தடவை மாவு மூட்டைய தூக்கிட்டு போகணும். அங்க இங்க பாக்குறாங்க, பொதி சுமக்கக்கூடிய கழுதையை காணோம்.
கழுதையே கிடைக்கல. இப்ப அங்கே ஒரு சிங்கம் இருந்தது. அந்த சிங்கத்தினுடைய முதுகில இந்த மாவு மூட்டையை வச்சு நடந்து போய்கிட்டு இருக்கிறான். இவர்களுக்கு இருந்த கராமத், இவர்களுக்கு இருந்த இறை அச்சத்தின் காரணமாக சிங்கம் அவர்களுக்கு கட்டுப்பட்டது. இப்ப இத ஒரு பெண்மணி பார்த்தான். பார்த்துட்டு, அபா யசீதுல் பிஸ்தாமியே, உனக்கு ரொம்ப பெருமையா போச்சு, அத சிங்கத்தினுடைய மதிப்பை குறைத்து, சிங்கத்தினுடைய அருமையை குறைத்து நீ மதிப்பிடுற, உன்னைய பெரிய ஆளா காட்டிக்கிறையா அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி கேட்ட உடனே அவர்கள் அதிர்ந்தவர்களாக, அவர்கள் தங்களை கொஞ்சம் யோசித்தவர்களாக அந்த பெண்மணியை தமக்கு உஸ்தாதாக ஆக்கி கொண்டார்கள் என்று வரலாறு சான்று பகர்கிறது. நம்மள்ட்ட யாராவது ஒருத்தர் நல்லது சொன்னா என் நிலைமை என்னாகும் யோசிச்சு பாருங்க. ஆக அந்த பெண்மணி அவர்களிடத்திலே சொல்ல, சிங்கத்தினுடைய அருமையை நீங்கள் குறைத்து மதிப்பிட்டு விட்டீர்கள் என்று அந்த பெண்மணி சொன்னதை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அவர்களை அந்த பெண்மணியை உஸ்தாதாக்கி கொண்டார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஆக இறை நேசத்தை சுவாசிப்பதற்கு எல்லாத்தையும் விட்டுறணும், எந்த ஒரு தொடர்புலையும் இருக்கக்கூடாது. பெரிய மாளிகையில இருந்தா இறைவனை நேசிக்க முடியாது அப்படிங்கறதெல்லாம் இல்லை. எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனை நேசிக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ஷாஜஹான் அவர்களுடைய மூத்த மகள் ஜஹ்ரானா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவங்க திருமணம் முடிக்கல. இறை நேசத்தினுடைய உச்சத்தில திருமணம் முடிக்காமல் அவர்கள் அரண்மனையிலேயே அல்லாஹுவை அடைந்தவர்கள். அரண்மனையில தான் இருந்தாங்க, ஆனா அவர்கள் இறை நேசத்தின் உச்சத்தை தொற்றவங்க. அன்பிற்குரியவர்களே, ஷாஜஹான் மன்னரினுடைய மூத்த மகளாக இருந்தாங்க. ஆக்ரால ஜஹ்ரானா மாளிகை என்ற ஒரு பகுதி இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு செல்வ செழிப்பிலே உன்னத நிலை அவர்களுக்கு இருந்தது. ஆனால் அவர்கள் திருமணம் முடிக்கவில்லை. இன்று டெல்லியில் இருக்கக்கூடிய சாந்தினி சவுக் என்று சொல்லக்கூடிய அந்த மார்க்கெட் பகுதியெல்லாம் இவர்கள் உருவாக்கியதுதான். முகலாயர்களினுடைய கட்டட கலையினுடைய மிக நுட்பமான விஷயங்களை எல்லாம் இந்த ஜஹ்ரானா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கற்றுத் தேறி இருந்தார்கள். அதன் வெளிப்பாடாக இந்த சாந்தினி சவுக்கை டெல்லியில் அவர்கள் உருவாக்கினார்கள் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அன்பிற்குரியவர்கள், அப்படி உன்னதமானவர்கள். அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலகட்டத்தில நாட்டினுடைய முதல் பெண்மணி ஜஹ்ரானா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா என்ற ஒரு பட்டத்தை கொடுத்தாங்க. அதையெல்லாம் அவங்க பொருட்படுத்தவே இல்லை. அதை அவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இறை நேசத்தை முன்னுரிமையாக கருதினார்கள். உலகத்தில் அவர்களுக்கு கிடைத்த அந்த மதிப்பை எல்லாம், அந்த அந்தஸ்தை எல்லாம் பெரிதுபடுத்தல அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். ஆக அன்பிற்குரியவர்களை, இப்படியாக இறை நேசத்திலே உச்சம் தொட்ட பெண்மணியாக ஜஹ்ரானா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா அவர்கள் இருக்கிறார்கள். அதே போல இன்னைக்கு பாக்குறோம், கிடைக்கிற நேரம் ஏதாவது ஒரு நேரம் கிடைச்சிச்சுன்னா நான்லாம் நல்லா தூங்கிடுவேன்னு சொல்லக்கூடியவங்க நிறைய. தூங்க நேரமே கிடைக்கல, ஓடிக்கிட்டே இருக்கிறோம், தூங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன்னு சொல்பவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு இறை நேசர் ஒரு நாள் இரவு 600 ரக்காயத் தொழுதார். இன்னைக்கு இஷா 4 ரக்காயத்தை ஜமாத்தோட தொழுகிறதுங்கிறது முடியாம இருக்குது. ஃபஜ்ர் 2 ரக்காயத்தை வந்து தொழுகிறதுங்கிறது இயலாமல் இருக்கிறது. நமது நிலை இப்படி இருக்கிறது. ஒரு நாளைக்கு இரவுல 600 ரக்காயத்துக்களை தொழுவாங்கன்னா, ரமலான்ல தராவீஹ் 20 ரக்காயத்தை தொழுகிறதுலயே ரொம்ப ஸ்பீடா எங்க தொழ வைப்பாங்க, ரொம்ப ஜெட் வேகத்துல போற பள்ளி எங்க இருக்கும்னு தேடி போய் தொழக்கூடிய காலகட்டமாக இன்றைய காலம் இருக்கிறது. ஆக ஒரு நாள் இரவுல 600 ரக்காயத் தொழுவாங்களாம். சீடர்கள்லாம் சொன்னாங்களாம், நீங்க கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாம்ல, ஏன் இவ்வளவு தூரம் நீங்க சிரமப்படுறீங்க அப்படின்னு சொல்லி. உலகத்திலே ஓய்வுக்கு என்ற ஒரு நேரம் இருக்கிறது, அப்ப போய் நம்ம தூங்கத்தான் போறோம், அப்ப எந்த அமலுமே செய்ய முடியாது. எனவே உயிரோடு இருக்கும் போது அல்லாஹுவை வணங்காமல் ஓய்வெடுப்பதில் என்ன நியாயம் இருக்கிறது என்று அவர்கள் கேட்டார்கள் என்று வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதே மாதிரி நமக்கு ஒரு உதயநேச செல்வர் பாதையில நடந்து போய்கிட்டு இருக்கிறாரு. பாதையில நடந்து போய்கிட்டு இருக்கையில அங்க இருந்த ஒரு வீட்டினுடைய மாடியிலிருந்து ஒருத்தர் கீழே விழுகிறார். விழுந்தவர் இவர் மேல விழுந்துடுறார். விழுந்ததின் காரணமாக இவருக்கு காயம் ஏற்பட்டது. சும்மா போய்கிட்டு இருப்பாரு நண்பர், தம்பி இங்க வாடா, நம்ம அப்படியே போய் ஒரு டீ சாப்பிட்டு வரலாம்னு கூப்பிட்டு போவாரு. கூப்பிட்டு போய் 2 பேரும் வண்டியில இருந்து விழுந்துருவாங்க. கூப்பிட்டு போனவர் நல்லா எந்திரிச்சு உட்கார்ந்துக்கிடுவாரு. பின்னாடி உட்கார்ந்த போனவருக்கு கால் போயிடும், பின்னாடி உட்கார்ந்து போனவருக்கு ஏதாவது இடையூறு ஏற்பட்டுரும். பாக்கிறோமா இல்லையா? அது மாதிரி இப்ப காரணங்கள் அது வேறு, நடத்தாட்டுபவனும் முடிவு செய்பவனும் அல்லாஹுவாக இருக்கிறான். யாருக்கு என்ன வேணுங்கிறத நிர்ணயிக்கிறவன் அல்லாஹ். இப்ப மாடியிலிருந்து விழுந்தாரு, விழுந்தவருக்கு ஒண்ணு ஆகல, இந்த இறைநேச செல்வருக்கு உடலில் பெரும் காயம் ஏற்பட்டு விட்டது. வந்து அவர்கிட்ட கேட்டாங்க, இப்படி காயமாயிருச்சே என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. உலகத்துல காரண காரியங்களை கொண்டு எதுவும் நடப்பது இல்லை, இது நடந்தா அது நடக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. விழுந்தவருக்கு தான் கைகால் உடைஞ்சிருக்கணும், ஆனா நல்லா இருந்த எனக்குள்ள எல்லாம் ஆகி போச்சு. ஆக நடத்துபவன் அல்ல. எனவே ஒரு இடத்துல வெற்றி பெறணும், மிகப்பெரிய ராணுவம் இருந்தா வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனால் ராணுவமே இல்லாமல் வெற்றியை தருபவன் அல்ல. பத்ரு யுத்தத்துல முஸ்லிம்களுக்கு தந்தானா இல்லையா? வெறும் 313 நபர்கள். நேற்று கூட நம் மாணவர் அபுல்லமான் சொன்னார், அற்புதமா, வெறும் பேரித்த மட்டகைகளை எடுத்துக்கொண்டு போருக்கு போனாங்க, மிகப்பெரிய ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு எல்லாம் போகல.
மிகப்பெரிய ஆயுதம் இல்ல, பேரித்த மட்டையை எடுத்துட்டு போனாங்க. வெற்றி அவர்களுடைய காலிலே குவிந்து கிடந்தது என்று சொன்னால், ஆக்குபவனும் அல்ல அழிப்பவனும் அல்ல, உலகத்துல ஏதாவது நடக்கணும்னா ஒரு காரணம் வேணும் இல்லைங்க அப்படின்னு நாம வேணா சொல்லி திருப்திப்பட்டு கொள்ளலாம். ஆக அன்பிற்குரியவர்களே, இறை நேசத்தினுடைய அந்த சுவாசம் இருக்கிறதே, இறை நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு இருக்கிறதே, அது நம்முடைய கண்களுக்கு புலப்படாதது, நம் அறிவுக்கு எட்ட முடியாதது, அதையும் தாண்டி அது அபரீதமானது, மிக பிரம்மாண்டமானது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த இறை நேசத்தினுடைய சுவாசத்தை, அந்த இறை நேசத்தினுடைய நறுமணத்தை நாம் நுகர வேண்டும், நாம் நம்மின் மீது பூசிக்கொள்ள வேண்டும். அப்படி எப்படி வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த ரபியுல் ஆஹிர் மாதமும் அதில் பேசப்படுகின்ற இறை நேசர்களினுடைய அந்த முத்துக்களும் நமக்கு உணர்த்துகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முகலாய மன்னர்ல அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் இறை நேச செல்வர். வரலாற்றுல பல மனிதர்கள் அவரை எப்படி வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளலாம், ஆனால் இறை நேசத்திலே உச்சம் தொட்டவர்கள் அவர்கள். ஒரு நாள் ஒரு போர் நடக்குது, தொழுகைக்கான நேரம் வந்துருச்சு, ஒரு யானை நின்றுருச்சு, அந்த யானைக்கு பக்கத்துல தக்பீர் கட்டி தொழுதுட்டு இருக்கிறாங்க. இப்ப எதிரி பாக்குறான், என்னடா யானைக்கு பக்கத்துல இவர் தொழுதுகிட்டு இருக்கிறாரு, இவரை போய் நம்ம எப்படி மோதுறது அப்படின்னு அவர் வாபஸ் வாங்கி போயிட்டாரு. அந்த போர்ல அவங்களுக்கு வெற்றி கிடைத்தது என்பது வரலாற்று உண்மை. ஆக அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அந்த மாபெரும் இறைநேச செல்வர், முகலாய மன்னர்களில் முதன்மையானவர். 4 லட்சம் சதுர கிலோமீட்டர் அவங்க ஆட்சி செஞ்சாங்க. 19 கோடி மக்களினுடைய ஆளுமை அவர்களுடைய கையில இருந்துச்சு. 19 கோடி மக்களுக்கு தலைவராக அவர்கள் இருந்தார்கள். அவங்க ஒரு உயில் எழுதி வச்சாங்க. அவர்கள் ஒரு உயில் எழுதி வச்சிருந்தாங்க. அரசாட்சி அவர்களிடத்திலே இருந்தது, அதிகாரம் இருந்தது, பொருளாதாரம் இருந்தது. ஆனால் அத்துணையும் இருந்தும் அவர்கள் எழுதிய உயில் 4 ரூபாய் 2.5 அணா அபேக்காங்கிற ஒரு மனிதர்கிட்ட கொடுத்து வச்சிருக்கிறேன், நான் இறந்து போயிட்டா என்னுடைய கஃனுக்கு அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 4 ரூபாய் 2.5 அணாவை கஃனுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான் திருக்குர்ஆனை எழுதி தொப்பியை நெய்ததின் மூலமான வந்த அந்த பணம் இருக்கிறதே 350 ரூபாய் நான் வச்சிருக்கிறேன். நான் மௌத்தான அன்னைக்கு என் பேரிலே அதை நீங்கள் சதக்கா செய்து விட வேண்டும், தர்மம் செய்து விட வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி என்னுடைய ஜனாசாவை தலை திறந்த வண்ணம் நீங்கள் அடக்கம் செய்யணும், தூக்கிட்டு போகணும். தலை திறந்து என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு அல்லாஹ் என்னின் மீது கருணை புரிய வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அதனால என் தலையை திறந்து நீங்க தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னு சொன்னா, ஆக அவர்களுடைய நிலை எப்படி? இன்னைக்கு கொஞ்ச அந்தஸ்து வந்துட்டா போதும், கொஞ்சம் பணம் வந்துட்டா போதும், நாம் படுகின்ற அந்த ஆடம்பரங்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இப்படி இறை நேசம் இருக்கிறதே அது நம்மை உச்சத்திற்கு அழைத்து செல்லும். அந்த இறை நேசத்தினுடைய சுவாசம் நமக்கு தேவை. அந்த இறை நேசத்தினுடைய நறுமணங்களை நாம் கமல வேண்டும். அந்த இறை நேசத்தினுடைய பாதைகளை கண்டுபிடித்து அந்த பாதையிலே நாம் நம்முடைய நடையை செலுத்த வேண்டும் என்பதுதான் இந்த ரபியுல் ஆஹிர் நமக்கு உணர்த்துகிறது. இறை நேசர்களை பற்றி பேசுகின்ற இந்த பேச்சுக்கள் நமக்கு உணர்த்துகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுக்கான சிறப்பும் தரமும், ஒரு மனிதனுக்கான சிறப்பும் தரமும் அவனுடைய பணத்தை வைத்தோ பொருளாதாரத்தை வைத்து அதிகாரத்தை வைத்து அல்ல, அவனுடைய தன்மையை வைத்து. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருக்கிறாரு. 48 அந்த அவருக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு எவ்வளவு? வெறும் 48 பணைய கைதிகளை விடுவிக்கணும்னு ஐநால போய் பேசுறாரு கூறுகட்டதனமா. அவர் அப்படி பேசுனது மட்டும் இல்ல, இஸ்ரேல் பலஸ்தீனை அடித்து நொறுக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறது. பல உயிர்கள் அங்கே காணாமல் போய்விட்டது, பல உடல்களை காணா. சொல்றதுக்கே ரொம்ப கூசுது, ரொம்ப மனம் கனத்து கிடக்கிறது, இதயம் நொறுங்கி கிடக்கிறது. அப்படிப்பட்ட விஷயத்திற்கு அவர் ஆதரவு கொடுத்து வச்சிருக்கிறார். அவருடைய ஆதரவுலதான் அந்த இஸ்ரேல் அத்தனை கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் அவருடைய கண்ணு மறைச்சிருச்சு. இதையெல்லாம் அவருக்கு கல்வி இருக்கா இல்லையான்னு யோசிக்கிற அளவுல இருக்குது. வெறும் 48 பணைய கைதிகளை நீங்க விடுவிக்கணும்னு அவர் ஐநால கோரிக்கை வைக்கிறாருன்னு சொன்னா அதிகாரத்துக்கெல்லாம் இங்க ஒரு வேலையுமே இல்லை. எவ்வளவு பெரிய உன்னத இடத்தை அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கிறான். ஆக அன்பிற்குரியவர்களே, அதிகாரத்தில் இருப்பதால் மக்களுக்கு நல்லதை செய்து விடலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்ல. உள்ளம் சரியா இருக்கணும், உள்ளம் சீர்பெற்று இருக்கணும், உள்ளத்திலே அன்பு இருக்க வேண்டும், அமைதி இருக்க வேண்டும். அந்த அன்பையும் அமைதியையும் நிரப்பமாக தேடித் தருவதுதான் இறை நேசம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், அல்லதீன யத்குரூனல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம். அறிவாளி யார் தெரியுமா? உலுல் அல்பாப். அறிவாளி யார் அப்படின்னு கேட்டுட்டு அல்லாஹ் இந்த விஷயத்தை சொல்லி காட்டுறான். அறிவாளி யாருன்னு சொன்னா அல்லதீன யத்குரூனல்லாஹ கியாமா, நின்ற நிலையிலும் வ குஊதா அமர்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலையும் இருப்பாங்க, அல்லாஹுவை தியானித்துக் கொண்டிருப்பாங்க. அவர்களுடைய வேலைகள் அல்லாஹுவை தியானிக்கிறதுல இருந்து அவர்களை என்ன செஞ்சிடாது, தடுத்துறாது. ரப்பனா இறைவா, மா ஹலக்த ஹாதா பாத்திலா, படுத்து கிடப்பாங்க, சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள், அமர்ந்திருப்பார்கள், அல்லாஹுவின் வல்லமையை யோசித்துக் கொண்டிருப்பார்கள். எனவே ரப்பனா இறைவா, மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இந்த உலகத்துல எதையுமே நீ வீணா படைக்கல, அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆக இறை நேசர்கள், அறிவாளிக இவங்க தான் அல்லாஹுவினுடைய வல்லமையை சிந்திக்கணும். எனக்கு ஒரு குழந்தை பிறந்தது, இந்த குழந்தையை கொடுத்தவன் அல்லாஹ். எத்தனையோ பேர் திருமணம் முடிச்சிருக்கிறாங்க, ஆனா திருமணத்தினுடைய ருசியை உணரல, அன்பான ஒரு வாழ்க்கை வாழல. ஆனா எனக்கு அல்லாஹ் குழந்தை செல்வத்தை கொடுத்துட்டான், எனக்கு இன்னும் வாழ்க்கையே ஆரம்பிக்கல, எனக்கு ஒரு அற்புதமான தொழிலை கொடுத்திருக்கிறான், வியாபாரத்தை கொடுத்திருக்கிறான், இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த கிஃப்ட். இன்னும் நான் அடுத்த படியை தாண்டல, இளமை பருவத்துல இருக்கிற, திருமணம் முடிக்கல, எனக்கு ஒரு வீடு இருக்கு, வாசல் இருக்கிறது, என்னைய அல்லாஹ் மிகப்பெரிய நியமத்தோட படைச்சு வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி மென்மேலும் நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துபவர்களாக நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும், முன்னேற்றத்திற்கு செல்ல வேண்டும். இப்படிப்பட்ட யோசனைகள் யாருக்கெல்லாம் வருகிறதோ இறை நேசத்தினுடைய சுவாசத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். இறை நேசத்தின் நறுமணத்தை தங்களின் மீது பூசிக்கொண்டவர்கள் அவர்கள். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறைவனை நேசிக்கணும்னா அதுக்குன்னு நம்மளை கொஞ்சம் தயார்படுத்திக்கணும். ஆடையெல்லாம் நல்லா மாத்திக்கிட்டு பெரிய அபாலாம் போட்டுட்டு அஜத்து மாதிரி வந்து பள்ளியிலேயே உட்கார்ந்து இருக்கணும். ஒரு 1000 தஸ்பீ இருக்கிறத கையில பிடிச்சு அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. நாம இருக்கிற வேலையிலேயே நாம இருக்கலாம். வியாபாரம் செய்பவர் வியாபாரியாக இருக்கலாம், கடை வச்சிருக்கிறவர் கடையை வச்சிருக்கலாம், டிரைவரா இருக்கிறவர் டிரைவரா இருக்கலாம். ஆக அவர்கள் எந்த வேலையில் இருக்கிறார்களோ அந்த வேலையில் இருந்து கொண்டே இறைவனை நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும், இறைவனை துதித்துக் கொண்டே இருக்க வேண்டும், இறைவனின் வல்லமையை சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். அவர்கள் இறை நேசத்திற்கு உச்சத்திற்கு சென்று விடுவார்கள். அன்பிற்குரியவர்களே, 4 ஹலீஃபாக்கள், இஸ்லாத்தினுடைய 4 ஹலீஃபாக்கள் மிகவும் உன்னதமானவர்கள், முன்னோடிகள், மிகப்பெரிய வழிகாட்டிகள். அவங்க எப்படிப்பட்டவங்க யோசிச்சு பாருங்க. அபூபக்கர் சித்திக் நாயகம் வெகுளி, அப்பாவி, அவங்களுக்கு பெருசா எதுவும் தெரியாது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட இருந்ததெல்லாம் வீரம், வீரத்தை தவிர வேற ஒன்றும் இல்லை. பெரிய பொருளாதாரத்திற்கு சொந்தக்காரர்களெல்லாம் இல்ல அவங்க. ஆடு மேய்த்த, ஒட்டகம் மேய்த்த ஒரு தந்தைக்கு பிறந்தவங்க தான். நீ ஒட்டகம் மேய்க்கிறதுக்கு கூட தகுதி இல்லைன்னு சொல்லப்பட்டவங்க தான். ஆனா அவர்களிடம் இருந்தது வீரம் மட்டும்தான். அதே மாதிரி உஸ்மானே கனி மூன்றாவது ஹலீஃபா, அவர்கள் மிக பெரும் செல்வந்தர். அதை தாண்டி அவர்களுக்கு வேற எதுவும் இல்லை, பொருளாதாரம் இருந்தது. அவர்கள் தொட்ட வியாபாரம் எல்லாம் வெற்றியை தந்து மிகப்பெரிய பிசினஸ் மேக்னட்டா அவர் காட்சியளிச்சாரு, வேற எதுவுமே இல்லை. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த 3 பேரையும் விட ரொம்ப பரம ஏழை, பரம ஏழைன்னு சொல்லணும். அவங்களுக்கு திருமணம் முடித்து கொடுக்கும் போது எதுவுமே இல்லை, தங்கிறதுக்கு வீடு இல்ல, பாத்திரங்கள் இல்ல, ஒண்ணுமே கிடையாது. மகர் கொடுக்கிறதுக்கு கூட அவங்கள்ட்ட எந்த ஒரு தொகையும் இல்லை. இப்படி இருந்தவர்கள் தான் இறை நேசத்தின் உச்சத்தை தொட்டார்களா இல்லையா? செல்வந்தராக இருந்த உஸ்மானே கனி, வெகுளியாக அப்பாவியாக இருந்த அபூபக்கர் சித்திக் நாயகம், வீரமாக இருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அத்துணை பேரும் இறை நேசத்தின் உச்சத்தை தொட்டார்கள், மாநபியினுடைய நேசத்தை பெற்றார்கள் என்று சொன்னால் அனைவருக்குமே அது முடியும். நாம இருக்கிற வேலையில அப்படியே இருக்கலாம். ஆக அல்லாஹுவை மறந்து விடக் கூடாது. அல்லாஹுவை நேசிப்பவர்களா இருக்கணும். ஒரு பிள்ளை இருக்கு, ஒரு பிள்ளை இறை நேசத்தின் சுவாசத்தை தொடர்றதுக்கு என்ன வேணும்? ரிலர் ரப்பி ஃபீ ரிலல் வாலிது, ரில சக்தி ஃபீ ரில. அதாவது தந்தையின் பொருத்தத்துல அல்லாஹ்வுடைய பொருத்தம், தந்தையின் கோபத்துல அல்லாஹ்வுடைய கோபம்ங்கிறத ஒவ்வொரு மகனும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் இறை நேசத்தினுடைய உச்சத்திற்கு போகுவதற்கு அது ஒரு காரணம். மகனுக்கு தந்தையை பொருந்திக் கொள்ள வேண்டும், தந்தைக்கு கண்ணியம் செய்ய வேண்டும், தந்தையை கோபப்படுத்தி விடக்கூடாது. மனைவி இறை நேசத்தின் உச்சத்திற்கு செல்வதற்கு கணவனின் நன்மதிப்பை பெற வேண்டும், கணவனின் நல்ல ஒரு சிந்தனையை ஏற்படுத்த வேண்டும். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படியாக நாம் யோசிப்போமேயானால் நாம் இருக்கிற வேலையில அப்படியே இருக்கலாம். ஆனா எந்த சூழ்நிலையிலையும் நாம அல்லாஹுவை மறந்து விடக் கூடாது. அன்பிற்குரியவர்களே, முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ரொம்ப நேசிச்சவங்க. எப்பவுமே நபியோடவே இருக்கணுங்கிறது தான் அவங்க பிரியம். பொதுவாகவே சஹாபாக்களுக்கு அப்படித்தான் என்ன இருக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம்னா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஆதை கூப்பிடுங்க, அனுப்பி வைங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்படி யமன் தேசத்துக்கு ஆளுநராக அவர்களை அனுப்புறாங்க. யமன் தேசத்துக்கு ஆளுநராக அனுப்பையில நபியை விட்டு பிரிஞ்சு போறோம், இப்ப எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ். ஐயுல் அமாலி கைர் வ அக்ரபு இலல்லாஹ், எந்த அமல் சிறந்த அமல், எந்த அமல் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக்கி வைக்கிற அமல் எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன் தமூத்த, நீ மரணிக்கும் போது வ லிசானுக ரத்பும் மின் திக்ரில்லாஹி அஸ்ஸ வஜல், உன்னுடைய நாவு அல்லாஹ்வை தியானித்த நிலையிலே, அல்லாஹ்வின் தியானத்திலே நனைந்த நிலையில் இருப்பதுதான் உனக்கு சிறந்தது. அதுதான் அஹப்பு, அல்லாஹ்விற்கு நெருக்கமாக்கக்கூடிய அமல், அல்லாஹ் நேசிக்க வைக்கக்கூடிய அமல்னு சொல்லி காட்டினாங்க. நாம செய்யற வியாபாரம் அல்லாஹுவின் நினைவை தடுத்தரக்கூடாது. டிரைவர் வண்டி ஓட்டிக்கிட்டே அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு போறதுல என்ன கஷ்டம் இருக்க முடியும்? சினிமா பாடல்களை கேட்டு ஷைத்தானை தனது தோளில் உட்கார வைப்பதை விட வாகனத்தில் செல்லும் போது இது மாதிரியான திக்ருகளை நாமும் செய்து கொண்டு கூட வர்றவங்களையும் செய்ய சொல்றதுலதான் ஒரு அழகான குடும்ப தலைவன் இறைவன் நேசிக்கக்கூடிய குடும்பத்தை உருவாக்க முடியும். அன்பிற்குரியவர்களே, வியாபாரத்துக்காக கடையில அமர்ந்திருக்கிறோம், சரியான முறையில எடையை போடுறோம், கரெக்டா இருக்கணும்னு நினைக்கிறோம்னு சொன்னா இறை நேசத்தின் உச்சம் தொட்டவர்கள் தான் நாம்.
அவர் அவர் இருக்கிற வேலையிலேயே சரியான முறையிலே நீதியான முறையிலே நாம் அதை கையாளுவோமேயானால் நாம் இறை நேசத்தின் உச்சத்திற்கு சென்று விடலாம். அத்தாஜிரு சதூக்குல் அமீனு மஅன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஸ்ஸுஹதா வஸ்ஸாலிஹீன். உண்மையும் நாணயமும் உள்ள ஒரு வியாபாரி நாளை மறுமையிலே நபிமார்களுடன் சுகதாக்களுடன் சாலிஹீன்களுடன் இருப்பார் என்று சொன்னார்கள் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். வியாபாரத்திலே நீதியையும் நேர்மையும் கடைபிடிக்கும் போது, குடும்பத்திலே ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் போது நாமும் இறை நேசர்களாக ஆகிவிடலாம் என்பதை நினைவில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இறை நேசத்தில் அல்லாஹுவின் நட்பை பெறுவதற்கு மூன்று விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஒன்னு, நல் ஒழுக்கம். நல் ஒழுக்கம் இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலையும் நல் ஒழுக்கத்தை, எது நல்லதோ அதை அவர் கடைபிடிப்பவராக இருக்கணும். இரண்டாவது, நிலையான இரையச்சம், அல்லாஹுவின் மீது உண்டான பயம் இருக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, மூன்றாவது அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கிற சிந்தனை இருக்கணும். இது இருந்தால் நாம் வாழ்க்கையில ஜெயித்து விடலாம். இந்த உலகத்தில் மட்டுமல்ல, மறுமையிலும் நாம் வெற்றிக்குரியவர்கள் தான், அல்லாஹுவின் நேசத்தை பெற்றவர்கள் தான். அத்தகைய வாய்ப்பையும் நசீபையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. இறை நேசத்திலே உச்சம் தொட்டு அல்லாஹுவினுடைய உன்னத நிலையை அடையக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.